Hi friends, welcome to our DV dream channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, முள்ளங்கி சப்பாத்தியும் தக்காளி குருமாவும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளி குருமா செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இதோட கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தும் இந்த குருமா செய்யலாம். இதுக்கு ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 4 பல் வெள்ளை பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இதோட நல்லா பழுத்த தக்காளியாக 5 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கலாம். அப்போ தான் தக்காளி சீக்கிரம் வதங்கி வரும். இதோட ஒரு சில்லு அளவு தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு சோம்பு ரொம்ப முக்கியம் இந்த குருமாவுக்கு. ஒரு 6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா இல்லாட்டி பரவாயில்ல, இன்னும் 2 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சமாக கரம் மசாலா தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கிருச்சு. இதை ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ பட்டை, கிராம்பு, சோம்பு, நட்சத்திர
சோம்பு, கல்பாசி எல்லாமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. 2 ஏலக்காய். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட அதை நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஏற்கனவே நல்லா வதங்கினனால நம்ம ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இதோட நம்ம மிக்ஸி ஜாரில் ஒட்டியிருக்க மசாலாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கலாம். இப்போ உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எனக்கு இது ஓரளவு தண்ணி கரெக்டாக இருக்குது.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கும் போதே உப்பு சேர்த்தோம், அதனால் நீங்கள் உப்பு மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு போட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம தக்காளி குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் கொத்தமல்லியும் தூவி நம்ம குருமாவை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றி சர்வ் பண்ணிடுங்க. நம்மளோட சூப்பரான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து முள்ளங்கி சப்பாத்தி எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு முள்ளங்கி எடுத்திருக்கேன். அது மேல் பக்கம் கீறி எடுத்துட்டு மேலே இருக்க தோலை மட்டும் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1/4 கிலோ மாவு எடுத்தனால ஒரு முள்ளங்கி எடுத்திருக்கேன். நீங்கள் மாவு எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற அளவு முள்ளங்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. இதை ரெண்டாக நீள வாக்கில் வந்துட்டு நம்ம குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் துருவி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி அரைச்சி செஞ்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு வித்தியாசம் தெரியாது, நார்மல் சப்பாத்தின்னு சாப்பிட்ருவாங்க. இப்போ இதோட கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவில் கொஞ்சம் உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவு எப்படி நார்மலாக பிசைவோம் அந்த மாதிரி தான் பிசையணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம அரைச்சி வச்சுருக்க முள்ளங்கி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு தண்ணி பத்தாட்டினா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியாக மாவு பசத்துக்கு பிசைஞ்சுக்குங்க. பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் தண்ணி பத்தலை, நான் லைட்டாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கிறேன். இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆகிடுச்சு. அது மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வாங்க எப்படி சப்பாத்தி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மாவு நல்லா ஊறிடுச்சு. இதில் குட்டி பாலாக எடுத்து இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு நார்மலாக நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க.
இதில் கொஞ்சமாக நான் இன்றைக்கி பட்டர் அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் பட்டர் இல்லாட்டினா எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க ஸ்கொயர் ஷேப்பில். திரும்ப அது மேலே கொஞ்சமாக மாவு தூவிட்டு திரும்ப அந்த சப்பாத்தியை நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க மெல்லிசாக ஆகிற வரைக்கும். நம்ம இந்த மாதிரி ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அந்த சப்பாத்தி வந்து மதியம் அவங்க சாப்பிட்ற வரைக்கும் ரொம்ப சாஃப்டாக அப்படியே இருக்கும். இப்போ நம்ம சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கல்லை வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் இல்லாட்டி பட்டர் அப்ளை பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியும் அதில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. அதை ஃபுல்லாக எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிக்கலாம் சப்பாத்தி மேலே. இப்போ நமக்கு ஓரளவு ஒரு சைடு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நம்மளோட சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான சப்பாத்தி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.